ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பழைய சாதம், நேற்று உள்ள சோறு வந்து ஒரு ரெண்டு நாளாக ஊறிக்கிட்டு இருக்குப்பா. கொஞ்சோன்னு குக்கர் கழுவி ஊற்றுவோம்ல, அந்த இதில் உள்ளது. அதுவும் அப்புறம் வந்து கழனி தண்ணியும் ஊறிக்கிட்டு இருக்கு ஒரு ரெண்டு நாளாக. அதை வந்து நல்லா கரைச்சிக்கிறணும். இல்லைன்னா மிக்சியில் அரைச்சிக்கிட்டாலும் ஓகே தான். உள்ளுக்குள்ளே இருந்தால் நீங்கள் தண்ணியை மட்டும் ஊற்றுங்க. வெளி தோட்டமாக இருந்தால் நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஊற்றலாம். பாதி பாதி ஆக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் ரெண்டையுமே தண்ணியை பிடிச்சி சில செடிகளுக்கு நம்ம கொடுத்துக்கிறலாம்ப்பா.
ஒரு ஒரு வாளியை வந்து நீங்கள் பெரிய பெரிய செடியாக இருந்துச்சுன்னா ரெண்டு செடிக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா நாலு செடிக்கு கொடுக்கலாம். இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லிட்ரு தண்ணி, ரெண்டு லிட்ரு ரெண்டு லிட்ரு நம்ம வந்து ரெண்டு வாளியில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். மொத்தம் நாலு லிட்ரு. ஓகேயா, நம்ம எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்குருவோம். ரெண்டு வாளியில் உள்ளது. அப்புறம் வந்து கருவா கருவா செடி ஒன்று இருந்துச்சு, அதுக்கும் மல்லிகைப்பூ செடிக்கும் கொஞ்சம் ஒன்று கொடுத்தேன். சின்ன செடி இருக்குது பாருங்கள், அதுவும் கொஞ்சம் பெரிய செடி நிற்கிது. அது சோறு அப்படியே போட்டுவிட்டோம்னா அதை காக்கா குருவியும் வரமாட்டேங்குது, இப்போ சாப்பிட்றது கூட வரமாட்டேங்குது, ஒரே மழையாக இருக்கிறனால. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் சென்று இந்த இது வெங்காயத்தோல் ஊறிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் இஞ்சி தோல் ஊறிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் கம்போஸ்ட்டு பாதி அள்ளியாச்சு. வேறு மறுபடி மறுபடியும் கம்போஸ்ட்டுக்கு நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். காய்கறி கழிவு இலை எல்லாமே போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். அப்பப்போ இந்த புளிச்ச தண்ணியெல்லாம் மட்டும் ஊற்றிக்கிற வேண்டியதுதான். கழனி தண்ணி, சோத்து தண்ணி, புளிச்ச தண்ணியை மட்டும் ஊற்றிக்கிற வேண்டியது. இப்போ இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, நம்ம வந்து நாளைக்கு ரெண்டு நாள் ஆச்சு ஊறி, இஞ்சி வந்து ஒரு நாள் ஆயிடுச்சு, வெங்காயத்தூள் ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நீங்கள் கொசு வரும் அப்படின்னா ஏதாவது மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஓகே, இல்லைன்னா அந்த இடம் ஃபுல்லாக கொசு மொக்கிது. அதை ப பழ கொசு மாதிரி இருக்கும்ல, அது மொக்கிது. இப்போ இது வந்து சோத்து தண்ணி தான். சோத்து தண்ணியும் கழனி தண்ணியும் ஊறிக்கிட்டு இருக்குது. இதில் நம்ம வந்து இன்னும் ரெண்டு பொருளை மிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏற்கனவே நம்ம வந்து வெறும் கஞ்சி தண்ணியை மட்டும் வச்சு உங்களுக்கு நான் காட்டினேன். கஞ்சி தண்ணியும் கழனி தண்ணியும் அதே மாதிரி தான் இதுவும். இது நம்மளுக்கு இப்போ வெங்காயத்தூள்லாம் ஊறுதில்ல, ரெண்டு நாளாக ஊறிக்கிட்டு கிடக்கு. சரி, இதோடய மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு. இது ஏற்கனவே சோத்து தண்ணி கொடுத்து மூணு நாள் சென்று தான் நான் இதை கொடுக்குறேன். இது வந்து இஞ்சி தண்ணி. ஆனால் இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி கொடுத்த இதுக்கு நான் கொடுக்கல, வேறு இதுக்கு நான் கொடுக்குறேன். வேறு மாதிரி இதை கொடுக்க போகிறேன். நல்லா கையில் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிறேங்க. பிணைஞ்சு விட்டு இந்த அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கிறேங்க. இது எதுக்குன்னா உங்களுக்கு பூச்சி ஈச்சி எதுலையாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே ஃபில்டர் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இல்லைன்னா கையில் அப்படியே தொளிச்சு விட்டீங்கனாலே போதும். நம்ம மல்லிகைப்பூ செடியில் வந்து ஒரு க கம்பளி பூச்சின்னு நினைக்கிறேன், ரெண்டு மூணு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நான் வந்து அதை வந்து இது பண்ணுறேன்.
இதை வந்து எல்லா தண்ணியுமே வடிச்சிட்டேன். அந்த சக்கை மட்டும் தான் அதில் இருக்குது. எல்லாத்தையும் வடித்து இதில் வந்து தண்ணி இன்னும் ஒரு பாதி, இது வந்து மொத்தம் ஒரு லிட்டர் தண்ணி இருக்குது. இன்னும் கொஞ்சம் பாதி அந்த இஞ்சி தூள், சோத்து சோத்து தண்ணி, அதுக்கப்புறம் கழனி தண்ணி, வெங்காயத்தூள் தண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணது தான். இது இன்னும் தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி நான் எதுக்கு தெளிக்க போகிறேன் அப்படின்னா, பூச்சிகளாக இருக்குது பாருங்கள். நம்ம கருவேப்பிலை செடி இப்போ தான் நான் பார்த்தேன். கருவேப்பிலை செடியெலாம் சரியான பூச்சியாக இருக்குது, இருக்கிற இடமே தெரியாமல் அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வீட்டுக்கு எதிரக்க ஒன்று இருக்குது, அதுவும் அப்படி தான் பூச்சி அரிச்சு போயிருந்துச்சி. நான் நினச்சேன் கட்டிங் பண்ணி விட்டேன், இப்போ தான் தலையுது. இதுவும் அப்படி தான் இருக்குப்பா. இதை நான் கவனிக்கவே இல்லை, இன்றைக்கி தான் பார்க்குறேன். குட்டி செடியை கூட பூச்சி இருக்குது. சரியான ஒரு ஒரு மாதிரியான பூச்சி மாதிரி விழுது. இதுக்கும் சுண்டக்காய் செடிக்கும் நம்மளுக்கு ஓவராக பூச்சியாக இருக்குது. சரி, இது ரெண்டுக்கும் நம்ம வந்து இந்த இதை தொளிச்சு விடுவோம். அதுக்கு மேலே முடியலை அப்படின்னா நம்ம வேறு ஏதாவது ஒன்று செய்யணும். இப்போதைக்கு இதை செய்யலாம் அப்படின்னு மல்லிகைப்பூ செடி, சுண்டக்காய் செடி, கருவா கருவேப்பிலை செடி செஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம சங்குப்பூ எடுத்துருக்குறோம். அந்த சைடு வந்து மூக்கரட்டை கீரை இருக்குப்பா. அதை வந்து மூக்கரட்டை கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு ரெண்டு கப்பு தண்ணியை வச்சு நல்லா அவிச்சுக்கிறணும். அவிச்சிட்டு அது ஒரு கப்பு தண்ணியாக சிறு அடுப்பில் வாங்கி ஒரு கப்பு தனியாக போனதோட அதில் பாதி மட்டும் கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் நம்ம ராத்திரிக்கு பாதியை குடிங்க. உங்களுக்கு ஒரே நல்ல நீர் கடுப்பு, நீர் எரிச்சல், யூரியன் போயில் எரிச்சல் வர்றது, கடுக்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் நீர் வர்றது எல்லாமே உங்களுக்கு சரியாக வரும். அப்புறம் உங்களுக்கு கல்லடைப்பு இருந்தாலும் சரியாக வரும் மூக்கரட்டை கீரை. இது நம்மளுக்கு வந்து ரோட்டில் இருக்குன்னு நீங்கள் அலட்சியப்படுத்தாதீங்கப்பா. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இறைவன் கொடுத்த வரம். இதெல்லாம் இங்கெல்லாம் நாங்கள் இந்த இந்த கீரைக்கு தேடி திரிவோம், எங்களுக்கு கிடைக்காது. ம் சரியா? ஊரில் இருந்து எடுத்துகிட்டு வந்து அப்புறம் இந்த கட கடற்கரை ஓரத்தில் சில நேரத்தில் எனக்கு கிடைக்கும். அங்கே இருந்தெல்லாம் நான் எடுத்துகிட்டு வருவேன். அந்த மாதிரி இது வந்து சங்குப்பூ. சங்குப்பூ நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சங்குப்பூ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அது கலர் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதில் வந்து தேனும் கொஞ்சமாக லெமனும் கலந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம மேனியை அழகுபடுத்தக்கூடிய தன்மை இந்த சங்குப்பூக்கு இருக்குது. அப்புறம் சொடக்கு தக்காளி, நம்ம ஸ்கூலுக்கு போகிற எங்கள் வயசில் இருக்கிறவங்களுக்குலாம் கோவப்பழம், சொடக்கு தக்காளி இதெல்லாம் ஒரு சாப்பாடு. அங்கே போயில அப்படியே பிடிங்கி சாப்பிட்டு அப்படியே போவோம். அப்புறம் இன்னும் இன்னும் நிறையா பழங்கள் வந்து நம்மளுக்கு வெளியில் கிடக்கும். அதெல்லாம் பிடிங்கி சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் போவோம். இப்போ இருக்கிறவங்களுக்கு இது என்னன்னே தெரியல. இதோட தண்டு, இதோட பூ, இதோட இலை, இதோட பழம் எல்லாமே நன்மை. ஆனால் எங்களுக்கு அப்போலாம் இதெல்லாம் நல்லதான்னு தெரியாது. சாப்பிட நல்லாயிருக்கும், நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு போவோம், அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு வந்து எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கிறனால எல்லா மருத்துவ இதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறோம், விளங்குதா? அதுக்கு முதல்ல சின்ன புக்கை பார்த்து நம்ம செய்வோம், சில இதுகள் செய்வோம். நம்மளுக்கு ஓமவல்லி, துளசி, வெத்தலை இதை தாண்டி நம்மளுக்கு என்ன தெரியும் சொல்லுங்களேன். இப்போ நம்ம எவ்வளோ மூலிகை செடியை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். நம்ம மிதிக்கிற இடம்லாம் மூலிகை செடியாக தாப்பா இருக்குது இப்போ உள்ள காலத்துக்கு. அப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது தானே. தெரிஞ்சுக்கிட்டால் நம்மளும் நோயில்லாத வாழ்க்கையை வாழலாம்ல. நம்மளுக்கு மிதிக்கிற இடமெல்லாம் நம்மளை சுற்றி சுற்றி வீட்டை சுற்றி சுற்றி மூலிகை செடியாக தாப்பா இருக்குது. அப்படியே இல்லைனாலும் நம்ம நம்ம வள வளர்க்குறோம். இதெல்லாம் நான் வளர்க்குறது தான் சொடக்கு தக்காளியெல்லாம். நான் எங்கே போய் தேடுறது இதெல்லாம் சொல்லுங்கள். இது காசு கொடுத்தா கூட எங்களுக்கு கிடைக்காது. பொதுவாகவே வந்து கை வைத்தியம் ரொம்ப பிடிக்கும். இயற்கை மூலிகை செடியை வச்சு நான் வைத்தியம் செய்கிறத நான் ரொம்ப விரும்புவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எனக்கு அது உடம்புக்கும் ஒத்துக்கிறோம். ஒரு சிலருக்கு ஒத்துக்கிறாதுன்னு சொல்கிறாங்க, அவங்க ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஒத்துக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்களேன். நீங்களும் சிறு வயசுக்காரவங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாம்ல. இப்போ வந்து நம்ம போன வீடியோவில் இதை நான் உங்களுக்கு காட்டினேன். ஆனால் பெரிய வீடியோனாலும் நீங்கள் சரியாக பார்த்துலாம். இதெல்லாம் கொஞ்சோண்டு கோதுமை மாவு, கெட்டு போன மாவு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கேப்ப மாவு ஒரு
அரை கிலோ கால் கிலோமா எவ்வளோன்னு எனக்கு அளவு தெரியலை. ஒரு கா அரை பை மாதிரி இருந்துச்சு. அதுவும் கெட்டு போச்சு, ஒரு மாதிரியாக வாடை வந்துருச்சு, நானும் கவனிக்கலை. அப்புறம் கவுனி அரிசி இதுவும் ரொம்ப நாளாக பழசாக போச்சு. புதுசு யூஸ் பண்ண யூஸ் பண்ண பழசாக பார்க்காம பார்க்காம அப்படியே கவனக்குறைவுனால விட்டு விட்டு அது அப்படியே இருந்துருச்சு. சரி, எல்லாத்தையும் நம்ம செடிகளுக்கு கொடுத்துடலாம் தூக்கி போடுறதுக்கு அப்படின்ட்டு காவாலி தண்ணியில் நான் வந்து ஊற வைக்கிறேன். ஊற வச்சுட்டு இன்னை இன்றைக்கி எண்ணெயிலேருந்து நம்ம என்ன செய்யணும்னா ஒரு மூணு நாளைக்கு இதை வந்து நம்ம வந்து வேறு வேறு தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆப்ப மாவு, இட்லி மாவு அரைச்சி கிரே கிரைண்டரு மிக்சியோட கழுகுனதை நீங்கள் ஊற்றலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சோறு வடித்த தண்ணி போடலாம், கழனி தண்ணி ஊற்றலாம், கஞ்சி தண்ணி ஊற்றலாம். எல்லா தண்ணியுமே நீங்கள் ஊற்றிக்கிறலாம். ஓகே, நான் வந்து இதில் வந்து எல்லா வகையான தண்ணிகளையும் ஊற்றி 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 ஊற வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நம்ம ஏரியாவில் நான் சொன்ன மாதிரி மழையினால் நம்ம வந்து மூணு நாளில் கொடுக்க முடியலை. கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாளாக இருக்கும். நல்லா புளிச்சு போச்சு. சரி, இன்றைக்கி ரெண்டு நாளாக வெயில் போடுது, அதனால் நம்ம இன்றைக்கி கொடுத்துருவோம் அப்படின்னு நான் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கிறேன். அதை வந்து அப்படியே கொடுக்க முடியாது. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. ஒரு கம்பு வச்சு மாஸ்க்கு போட்டுக்கிறோங்க, கொஞ்சம் வாடையாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு இந்த தண்ணி வந்து பத்து லிட்டர் தண்ணியாக இருக்குது. அஞ்சு லிட்டர் அஞ்சு லிட்டராக பிரித்து வச்சு இன்னொரு அஞ்சு லிட்டர் அஞ்சு லிட்டர் மிக்ஸ் பண்ணுறேன். இதில் நீங்கள் வந்து இன்னொரு முப்பது லிட்டர் தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாற்பது லிட்டர் தண்ணியில் கூட நீங்கள் இந்த பத்து லிட்டரை மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா முப்பது லிட்டர் தண்ணியில் எடுத்து நீங்கள் பத்து லிட்டர் இந்த பத்து லிட்டரு இந்த நீர் உரத்தை மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கிறலாம். ஓகேயா, நம்ம நம்ம செடியை பொறுத்து நீங்கள் வந்து இந்த நீர் உரத்தை கொடுத்துக்கிறோங்கப்பா. நான் வந்து ரோஜா செடிகளுக்கு கொஞ்சம் பெரிய செடிக்கு வந்து எல்லாம் ஒரு ஒரு கப்பு கொடுக்குறேன். இதை விட நீங்கள் சின்ன செடியாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ஐம்பது மில்லி, கா கப்பு அரை கப்பு அப்படி பார்த்து பார்த்து கொடுத்துக்குறோங்க. ஓகே, நம்ம வந்து வீணாக போய் தூக்கி போடுற பொருளை நீங்கள் நம்ம நீர் உரமாக கொடுத்துருக்குறோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Happy gardening.